மிருகசீர்ஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்த மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை விரயஸ்தானத்திலே இருந்த குரு பகவான் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், அதாவது சித்திரை முப்பத்தொன்னாம் தேதி முதல் உங்கள் ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஜென்ம குரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பது பொதுவான விதி. இருந்தாலும் இந்த குருவான் உங்கள் ராசிக்கு தொழிலாதிபதியாகவும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்கிறார். ஆகவே கணவன் மனைவிக்குள் இதுவரை இருந்த பிரச்சனைகளாம் நீங்கி நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள், முன்னேற்றத்தை அடைவீர்கள். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பொது இடங்களுக்கு, நல்ல இடங்களுக்கு சென்றுவிட்டு வந்து சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் தொழிலாதிபதி உங்கள் ராசியிலே இருப்பதனால் இதுவரை உங்களுக்கு அகப்படாத தொழில் முயற்சிகள் இனிமேல் அகப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த வருடத்தில் தொழில்துறையிலேயே புதிய முயற்சிகளை செய்யலாம். வேலைப்பளு மிக மிக அதிகமாக இருக்கும். சென்ற வருடத்தை விட வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் சலிக்காமல் தொழிலை செய்யுங்கள். நிச்சயமாக அதற்குரிய ஊதியம், அதற்குரிய முன்னேற்றம் உங்களுக்கு யோகம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருடம் உங்கள் ராசியிலிருந்து குரு பகவான் அதிசாரமாக பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வருகிறார். அப்பொழுது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு வெளியிடங்களுக்கு மாற்றலாகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே இருக்கும். பிரைவேட் தொழிலில் ஈடுபட்ட அந்த உத்தியோகஸ்தர்கள் வேறு கம்பெனிகளுக்கு மாற்ற விரும்பினால் அடுத்த கம்பெனி கிடைக்கும் வரை இருக்கிற கம்பெனியை விடக்கூடாது. இருக்கின்ற கம்பெனியை விட்டுவிட்டு வேறு கம்பெனிக்கு நீங்கள் வேலை தேடினால் சில மாதங்கள் வேலை கிடைக்காத சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இருக்கின்ற வேலையை விடாமல் வேறு கம்பெனியை நீங்கள் எதிர்பார்ப்பது நல்லது. இந்த வருடம் எப்படியும் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு இருக்கிறது. ஆனால் அதிகமான வேலை பளுவும் இருக்கிறது. வேலை பளு இருந்தாலும் உத்தியோக உயர்வும் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். சென்ற காலங்களில் விரோதம் பாராட்டிய உங்களுடைய உங்களுக்கு கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் இனிமேல் உங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஐப்பசி கார்த்திகை இந்த மாதங்களே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியமும் அதன் பிறகு, அதாவது ஐப்பசி மாதத்திற்கு பிறகு உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும்.
இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுவதனால் இந்த வருடத்திலே தாயின் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் இருக்கும். தாய்க்கு உடல் வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதற்குரிய மருத்துவம் செய்தால் நிச்சயமாக சரியாகிவிடும். தந்தையின் ஆரோக்கியம் நிச்சயமாக சென்ற வருடத்தை விட இந்த வருடம் நன்றாகவே இருக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். குழந்தை பாக்கியம் உருவானால் வெளியிடங்களுக்கு அந்த கருவுற்ற தாய்மார்கள் வெளியிடங்களுக்கு அதிகமாக பயணம் செய்வதை நிறுத்த வேண்டும். அதாவது வெளியிடங்களுக்கு அதிக தூரத்தில் பிர பிரயாணங்கள் செய்தால், அதாவது பயணங்கள் செய்தால் கரு களைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே கரு உற்பத்தியானால் சிறிது வீட்டிலேயே ஓய்வாக இருப்பதே உங்களுக்கு நல்லது. இந்த வருடம் வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு ஐப்பசி மாதத்திலிருந்து வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நீட் எக்ஸாம் எழுதுபவர்கள் இந்த வருடம் அக்கறையுடன் படித்தால் நிச்சயமாக மதிப்பெண்கள் பெற முடியும். முக்கியமாக அந்த பரீட்சையை நீங்கள் படிக்கும்போது தனியாக படிப்பது நல்லது. மற்றவர்களுடன் கூட்டாக சேர்ந்து படித்தால் சிறு குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தனியாக படித்தாலே நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இந்த வருடம் பெண்களுக்கு நல்ல யோகமும் முன்னேற்றமும் வருகின்ற வருடமாக இருக்கிறது. உங்கள் கணவன்மார்களுக்கு இதுவரை தொழில்துறையில் இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு இந்த வருடம் கிடைக்கும். அதுவும் வைகாசி ஒன்னாம் தேதியிலிருந்து நிச்சயமாக உங்களுடைய கணவன்மார்கள் தொழில் நன்றாக விருத்தி அடையும். கணவன்மார்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்களுடைய கைகளை தாராள பணப்புழக்கம் ஏற்படும். அதன் மூலமாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், விருத்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிதாக வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் கடும் முயற்சியின் மூலமாக கடன் வாங்கி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இருந்தாலும் கடன் விரைவில் அடைந்துவிடும். விவசாயிகளுக்கு அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று எப்பொழுது மழை பெய்யும் என்று தெரிந்து கொண்டு அந்த மழைக்கு ஏற்றபடி நீங்கள் புதிய பயிர்களை பயிரிட வேண்டும். வேளாண் அரங்கத்திற்கு சென்று எதை பயிரிட்டால் நன்மைகள் ஏற்படுத்தும் என்று கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் விளைச்சலை ஏற்படுத்தினால் நிச்சயம் நல்ல லாபத்தை பெற முடியும். இல்லாவிட்டால் உங்களுடைய பயிர்கள் தண்ணீரில் மூழ்குவதற்கான வாய்ப்புகளும் கருகி போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படியே நீங்கள் விவசாயம் செய்து பயிர்கள் செய்தாலும் நல்ல விலை கிடைக்காமல் போய்விடும். ஆகவே அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்துக்கு சென்று அவர்களுடைய ஆலோசனை அவசியம் பெற வேண்டும். அதன் மூலமாக வெற்றியை பெற முடியும். வயதானவர்களுக்கு இந்த வருடம் சிறிது கை கால்களை வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் அருகில் இருக்கின்ற தேவஸ்தலங்களுக்கு சென்று விட்டு வரலாம். ஆனால் அதிகமான கூட்டங்கள் உள்ள இடங்களுக்கு செல்வதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். மேலும் அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்திலே நடக்கும் போதும் சிறிது பார்த்து நடப்பதே மிகவும் நல்லது. மாணவர்கள் இந்த வருடத்திலே மிகவும் கடுமையாக பயிற்சி எடுத்து படித்து நல்ல மதிப்பெண்களை பெற முடியும்.
படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்டர்வியூக்கு செல்லும் போது முதலில் இரண்டு சுற்று கிடைப்பதில் சிறிது தாமதமாகும், பயம் ஏற்படும், கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற பயம் ஏற்படும். ஆனால் மூன்றாவது நான்காவது சுற்றிலும் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். ஆகவே வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு சிறிது தாமதம் ஆனாலும் வேலைவாய்ப்பு இந்த வருடம் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் முக்கியமாக ஐப்பசி மாதத்திற்கு பிறகு, அது ஐப்பசி ஒன்றாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆதாயம் பதினான்கு பங்கு, விரயம் இரண்டு பங்கு. ஆக அவர்களுக்கு சேமிப்பு அதிகமாக இருக்கும். அந்த சேமிப்பினை உங்கள் ராசிப்படி வங்கிகளில் போட்டு வைப்பது மிகவும் சிறப்பானது. தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு சிலது கால சில காலங்கள் நிறுத்தி ஐப்பசி மாதத்திற்கு பிறகு தங்கம் வெள்ளி வாங்கலாம். அதற்கு முன்பாக தங்கம் வெள்ளி வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஐப்பசி மாதம் விலை குறைவாக இருக்கும். அப்பொழுது தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு நல்ல யோகமான காலமாக இருக்கிறது. அவர்கள் இந்த வருடம் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்கள் ராசியிலே ஜென்ம குருவாக குரு பகவான் இருப்பதனால் ஒரு முறை ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்கிவிட்டு வர வேண்டும். அவ்வாறு வணங்கிவிட்டு வந்தால் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது கேரளாவில் இருக்கின்ற குருவாயூர் சென்று விட்டு அங்கே குருவாயூரப்பனை வணங்கிவிட்டு வர வேண்டும். இந்த தரிசனங்கள் வியாழக்கிழமை செய்வதே மிகவும் சிறப்பானது. இதன் மூலமாக குரு பகவானுடைய பேரருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் பகல் நேரத்திற்குள் பகல் பன்னிரெண்டு மணிக்குள் வைப்பது மிகவும் சிறப்பானது. உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியருக்கு ஒரு முறை வஸ்திரதானம் வியாழக்கிழமை என்று செய்து ஆசிரியை பெற வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைந்து மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.